வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் தீவிரமாக பரவி வரும் புதிய காய்ச்சல், சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை. இலங்கையின் ஏற்றுமதி வருமானம் அதிகரிப்பு. லெபனானில் தாக்குதல் நடத்திய இஸ்ரேல். இனி விரிவான செய்திகள். இலங்கையில் பாடசாலை மாணவர்கள் மத்தியில் இன்ஃபுளுவன்சா ஏ மற்றும் பி தொற்றுகள் அதிகரித்து வருவதாக சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அதன்படி மழைக்காலங்களிலும் ஆண்டு இறுதியிலும் பருவகால தொற்று நோய் மிகவும் தீவிரமாக இருக்கும் என்றும் குழந்தைகள் நல மருத்துவ ஆலோசகர் வைத்தியர் மகேசக விஜயவர்தன தெரிவித்துள்ளார். இதனால் பகல் நேர பராமரிப்பு மையங்கள், பாலர் பாடசாலைகள் மற்றும் சிறுவர்கள் மிகவும் பாதிக்கப்படக்கூடியவர்களாக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பல சிறுவர்களுக்கு திடீர் காய்ச்சல், இருமல், தொண்டை வலி, மூக்கு ஒழுகுதல் மற்றும் சோர்வு ஏற்படுவதால் இந்த நோய் பல வடிவங்களில் தோன்றும் என்றும் வைத்தியர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் சிலருக்கு சளி போன்ற அறிகுறிகள், காது தொற்று, மூச்சு திணறலுக்கும் ஏற்படலாம் என்று வைத்தியர் மகேசக விஜயவர்தன தெரிவித்துள்ளார். சிறுவர்களுக்கு வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கு, நீரிழிப்பு ஏற்படலாம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அரிதான சந்தர்ப்பங்களில் இன்ஃபுளுவன்சா நரம்பு மண்டலத்தை பாதிக்கலாம் என்றும் வைத்தியர் மகேசக விஜயவர்தன தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் இரண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் மற்றும் நாள்பட்ட நோய்கள் உள்ள குழந்தைகள் நிமோனியா மற்றும் கடுமையான சுவாச சிக்கல்களுக்கு அதிக ஆபத்தை எதிர்கொள்கின்றனர் என்றும் வைத்தியர் விஜயவர்தன கூறினார். எனவே பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை அறிகுறிகளாக உன்னிப்பாக கண்காணிப்பதுடன் கடினமான சுவாசம், தொடர்ச்சியான வாந்தி, பசியின்மை அல்லது அசாதாரண மயக்கம் உள்ளிட்ட கடுமையான நோயின் அறிகுறிகள் தோன்றினால் உடனடியாக மருத்துவ உதவியை நாடுமாறு வைத்திய மகேசக விஜயவர்தன வலியுறுத்தியுள்ளார். இலங்கையின் ஏற்றுமதி துறை கடந்த ஜனவரி முதல் செப்டம்பர் வரையிலான காலப்பகுதியில் வலுவான வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. அதன்படி இந்த ஒன்பது மாதங்களில் மொத்த ஏற்றுமதி வருமானம் பன்னிரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு தசம் ஐம்பத்தி இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களாக சுமார் பதிமூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்கள் பதிவாகியுள்ளதாக இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபை தெரிவித்துள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் இதே காலப்பகுதியுடன் ஒப்பிடுகையில் ஏழு வீதம் அதிகரிப்பாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். பெக்கா மற்றும் வடக்கு லெபனானில் உள்ள கெஸ்பெல்லா இலக்குகள் மீது தாக்குதல்களை நடத்தியதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் தெரிவித்துள்ளன. ஏவுகணை உற்பத்தி தளம் மற்றும் பயிற்சி வளாகம் ஆகியவற்றை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.